வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்பராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. தமிழ் புத்தாண்டு ராசி பலன் என்று வந்துவிட்டாலே ஓராண்டு பலன்களாக 12 மாதங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த பல வருடங்களாக பல வகையான கஷ்டங்களும் பல வகையான நஷ்டங்களும், தொழிலில் வளர்ச்சி இருந்தாலும் வருமானம் கையிருப்பு என்பது உயராத சூழ்நிலையாக இருந்திருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகளும் பெரிய பிரச்சனைகளும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் கும்பராசி இருந்திருக்கும். காரணம் ஏழரை சனி. இதை சனி பகவான் மட்டும்தான் பல வகையான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பொருள் நஷ்டங்களையும் கொடுத்து வந்தாரா என்றால் கிடையாது. சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறார். எல்லா படியும் சனி பகவான் தான் ஏற்றுக்கணும். காய்ச்ச மரம் கல்லடிப்படும் என்பது போல யாரை பார்த்தாலும் சொல்கிறது சனி பகவான் வந்தார், நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டார், நஷ்டத்தை கொடுத்துட்டார். இதற்கு மறைமுகமாக குரு ராகு கேதுக்கள் செய்து வந்த எண்ணற்ற கஷ்ட நஷ்டங்களை பற்றி யாருக்கும் தெரியாது. அதை விரிவாக சொல்லுவதும் யாரும் கிடையாது. கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருஷங்களாக பிரச்சனைகள் இருந்தது உண்மைதான். ஆனால் ஏழரை சனி பிடிக்கும்போது கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருப்பீங்க. குரு பகவான் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் அமரும்போது எண்ணற்ற துன்பங்களை தந்ததை பற்றி யாருக்கும் தெரியாது. சனி பகவானின் செயல்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? சனி பகவான் நாம் செய்த தவறுகளை, அறிந்து செய்த தவறுகளை, அறியாமல் செய்த தவறுகளை, நீங்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனைகளும் கஷ்டங்களையும் கொடுப்பது தான் சனி பகவான். அனுபவ பாடங்களை கொடுப்பது சனி பகவான். மறுபடியும் இந்த தவறை செய்யாத அப்படின்ற உணர்த்துவார். தவறுன்னா என்ன? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் கஷ்டத்தை கொடுப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மனுஷனை நம்பாத, இந்த உறவுகளை நம்பாத, இந்த நட்பை நம்பாத, இந்த மனிதர்களை நம்பாதன்னு இவர்களை நம்புவதை விட்டுவிட்டு நீ செய்கின்ற தொழிலையும் உன்னுடைய உடல் நலத்தையும் உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கையும் நீ தான் சரி செய்துக்கணும் என்பது சொல்வது தான் சனி பகவான். அப்போ இவ்வளோ நஷ்டமெல்லாம் வந்ததுக்கு காரணம் யார்? இவ்வளவு துன்பங்களுக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா சொல்கிறேன், குரு பகவான். குரு பகவானா இப்படியெல்லாம் கெடுப்பாருன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவானும் கெடுப்பார். ஏழரை சனியில் ஏழரை சனி ஒரு பக்கம் கெடு பலன்களை தந்து கொண்டு இருக்கும்போது குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தரும். குரு பகவான்னா யார்? பொருளாதாரத்தின் அதிபதி. பொருளாதாரம்னா என்ன? நம்ம செய்கிற தொழிலில், வியாபாரத்தில், பணம் கொடுக்கல் வாங்கலில், குடும்பத்தில் சந்தோஷம், திருமணம் நடப்பது, புத்திர பாக்கியம் பெறுவது, வீடு கட்டுவது, நல்ல வீட்டு மனை அமைவது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் குரு பகவானை பற்றி. அந்த குரு பகவான் உங்களுக்கு பாதகமாக அமர்ந்த காலங்களில்தான் பல வகையான கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இதைவிட மறைமுகமாக பொருளிழப்பு, திடீர் நஷ்டங்கள், திடீர் இழப்புக்கள், அவமானம், துன்பம், தாங்க முடியாத மனவேதனை, இதையெல்லாம் கொடுப்பது ராகு கேது. ராகு கேதுக்கள் தவறான இடத்தில் இருக்கும்போது பொருள் இழப்புக்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும், அவமானங்கள் ஏற்படும். ஏன் செய்கிற தொழிலே வேணான்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு பல வகையான நெருக்கடிகளை கூட இருக்கிறவங்கள செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தால் உடல் நலத்தில் பாதிப்பு வரும். நல்லா இருந்த உடம்பு தான் திடீர்னு மருத்துவரை அணுகினால் இந்த நோய்க்கு மருந்து ரொம்ப தூரமாக இருந்து வரணும். இது அறுவை சிகிச்சையில் தான் சரி செய்ய முடியும். இல்லை மருந்து கொடுத்தால் கூட குணமாகாத சூழ்நிலையை உருவாக்கும். அதுதான் ராகு கேது. மாயை கிரகம் மறைமுகமாக கஷ்டங்களை கொடுக்கும். இப்போது உங்களுக்கு 2025 தமிழ் புத்தாண்டிலிருந்து 2026 தமிழ் புத்தாண்டு வரையில் 12 மாதங்களுக்கும் குரு, சனி, ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 9 கிரகங்களும் எப்படி கொடுக்கும்? ஏழரை சனி விலகவில்லையே, மற்ற கிரகங்களாவது உதவியாக இருக்குமா? கஷ்டங்கள் தீருமா? நஷ்டங்கள் தீருமா? துன்பங்கள் விலகுமா? வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்குமா? இருக்கிற பிரச்சனையிலிருந்து விலகி வர முடியுமா என்கின்ற பெரிய கேள்வி கும்பராசியான உங்ககிட்ட இருக்கும். இதுக்கு ஒரே பதில் ஜாதகம். உங்களுடைய சொந்த ஜாதகம் வலிமையாக இருக்க வேண்டும். இப்பொழுது கிரக அமைப்புகளை பார்த்து விடலாம். ஏழரை சனியில் ஜென்ம சனி, விரயச்சனி இரண்டும் விலகியது. இப்போ நடக்க போகிறது குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனி. சனி பகவானை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம், டைம் இல்லை, முடிந்த அளவுக்கு சுருக்கமாக சொல்லிட்டு போயிடலாம். சனி பகவான் 5 ஆண்டு காலமாக உங்களுக்கு தந்து வந்த கஷ்டங்களை சிறிது சிறிதாக படிப்படியாக துன்பங்கள் குறையும். ஒன்று, சனி பகவானை பொறுத்தவரையில் கழிவுச்சனியாக அமருகின்ற காலம் ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுப்பார். நல்லா கவனிக்கணும். ஓரளவுக்கு சனி பகவான் முழுமையாக விலகவில்லை, ஓரளவுக்கு நன்மையை செய்வார். அடுத்தது குரு பகவான். 2 வருஷமாக படாத பாடைப்படுத்தி வந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு போவார். 5ஆம் இடத்தில் அமரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறும். பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை கட்டாயமாக செய்வார். ஓரளவுக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமே, சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியாக குடும்பச்சனியாக இருந்து அதற்கு பிறகு உங்களுக்கு கழிவுச்சனியாக அமர்வதால் பெருசாக நன்மை இல்லை, ஓரளவுக்கு இருக்கும். குரு பகவான் மட்டும்தான் உங்களை காப்பாற்றணும். அவரால் ராகு கேதுக்கள் தருகின்ற பாதகத்தையும் தடுத்து, சனி பகவான் செய்கின்ற சில கஷ்டங்களையும் தடுத்து அவரும் நற்பலன்களை செய்யணும்.
அதனால் குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமருகின்ற காலம் நற்பலன்கள் நடக்கும். குரு பகவான் எவ்வளோ நாளைக்கு இருப்பார்? ஒரு வருஷமெல்லாம் கிடையாது. அவர் பயிற்சி பெறுவார், ஒரு 4-5 மாதம் நன்மை செய்வார். அதுக்கப்புறம் வக்கரம் பெறுவார், அதிசாரம் பெறுவார். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா மத்தியம பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். குரு பகவானால் மனசுக்குள்ளே கோட்டையெல்லாம் கட்ட வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ராஜகிரகங்களில் குரு பகவான் நல்ல இடத்துல அமர்றாருன்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம் சற்று உயரும், நோய் நொடிகள் கட்டுக்குள் அடங்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் விலகுமே தவிர பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வருஷம் பூரா ஒரே ராசியில் இருக்கிறது இல்லையா, அவர் 5 மாதம் இருப்பார். அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் மாதம் 10ஆம் தேதி அவர் வந்து அதிசாரம் பெற்று கடகராசியில் பயிற்சி பெற்றுவார். அப்போது சொன்ன பலன்கள் அனைத்துமே மாறுபடும், பலன்கள் வேறுபடும். ஆகையால் பொறுமையாக நிதானமாக கும்பராசிக்காரங்க இருக்கணும். கும்பராசிக்காரங்க பொறுமைசாலி தான். இந்த நேரம் உங்களுக்கு சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தது ராகு கேது. 8ஆம் இடத்தில் கேது பகவான் கடந்த ஆண்டில் இருக்கும்போது அங்கத்தில் ஈனம் வரும்னு சொல்லுவாங்க. அது எத்தனை பேருக்கு நடந்ததுன்னு தெரியாது. அங்கத்தில் ஈனம் வரும்னு கேட்டிங்கன்னாக்கா உடல் நலத்தால் பாதிப்பு ஏற்படும். தசா சரியில்லாதவங்களுக்கு சிறு விபத்துக்கள், காயங்கள் ஏற்பட்டிருக்கும். அது தீயால் இருக்கலாம், உடல் நோயால் இருக்கலாம், சிறு விபத்துக்களால் இருக்கலாம். ஏதாச்சும் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரு சின்ன அடிபட்டு அதனால் வந்து ரத்த சிதைவு ஏற்படும் இல்லையா, அந்த மாதிரி கூட ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது அனுபவத்தில் தான் நீங்கள் பார்த்துருக்கணும். அதே மாதிரி 8ஆம் இடத்தில் கேதுவோ சனியோ குருவோ இருக்கிறானாக்கா பொருட்கள் திருடு போவது, பண மோசடிகள் நடப்பது, கொடுத்து ஏமாறுவது, இல்லை ஏமாற்றுக்காரர்கள் சிக்கி ஏமாற்றத்தை சந்திப்பது, பொருள் விரயம், சொத்து விரயம், அதுக்கப்புறம் தன விரயம், உடல் நலத்தில் பாதிப்பு, இது எல்லாமே 8ஆம் இடத்தில் கேது பகவான் வந்தால் கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பார். கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் வழியை தேடுவீங்க. நீங்கள் அந்த வழியை தேடும்போது அதை ஒரு காரணமாக வச்சு உறவுகளோ நட்போ மற்றவர்களோ உங்கள் பொருட்களை, பணத்தை, சொத்தை அபகரிக்க முயற்சி செய்திருப்பாங்க. அது வெற்றியும் அடைஞ்சிருப்பாங்க அவங்க. இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வரார், கேது பகவான் 7ஆம் ராசியில் அமர்கிறார். உறவு சிக்கல்களை தருகின்ற இடம். உறவால் எந்த விதமான நன்மையும் இல்லை என்று உணர்த்தக்கூடிய இடம். முதல்ல சொன்ன மாதிரி எந்த உறவும் நிலையானதல்ல உங்களை தவிர.
இது கெட்ட காலம் இல்லை. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவர்களை அடையாளம் கண்டு ஒதுங்கக்கூடிய காலம். எவ்வளவு பணத்தை நீங்கள் செலவு பண்ணாலும், எவ்வளவு நீங்கள் கடினமாக உழைத்தாலும் இந்த கெட்டவங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியவே முடியாது. சனி, குரு, ராகு, கேது கெட்ட இடத்துக்கு வந்தாங்கனாக்கா இவங்க தான் இந்த கெட்டவங்கன்றத உறுதிப்பட நம்பலாம். அவங்க அந்த கெட்ட வேலையை செய்து உங்களுக்கு பாதகத்தை கொடுப்பாங்க. அந்த வகையில் எந்த உறவும் உங்களுக்கு நிலையானதல்ல. நீங்கள் செய்கின்ற தொழில், உங்கள் உடல், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம் தான் மிகவும் முக்கியமானது. ஏன்னா இப்போ துன்பத்தில் இருக்கீங்க. இப்போ இந்த துன்பத்தில் உங்களை சுற்றி யாரெல்லாம் உங்களுக்காக கவலைப்படுறாங்களோ அவங்க தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நிலையாக நின்று உங்கள் வாழ்க்கை பயணத்திற்கு கூட வருவதற்கு தகுதியானவர்கள். துன்பம் வந்தோடனே விலகி போகிறாங்கன்னு கேட்டிங்களானாக்கா இன்னொரு முறை துன்பம் வராது போயிடுமா? அப்போ அப்படி தானே செய்வாங்க. இப்போவே விலைக்கு வச்சிடுங்க, அவங்கள விட்டுட்டு விலகி போயிடுங்க. கெட்டவன் தெரிஞ்சாக்கா ஒதுங்கிறது நல்லது. கெட்டவங்களோடு சேர்ந்து வாழ்நாள் முழுக்க பயணம் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கு குருவால் நன்மை. உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களால் நற்பலன்கள் என்பது நடக்கும். ஆனால் உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கழிவு சனியாக சனி பகவான் இருக்கும்போது ரொம்ப நாளாக மனசு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, மன வேதனையில் இருக்கீங்க, மனசில் தைரியம் இல்லை. இந்த பலவீனம் உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பை கொடுக்கலாம். தொடர் பொருள் விரயங்களாக இருப்பதினால் கூட பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் குரு பகவான் மட்டும் நல்லா இருக்கார். குரு பகவான் கூட சில மாதங்கள் மட்டும்தான். அது நிலையான பலன்களாக பெருசாக சொல்ல முடியாது. கொஞ்ச நாளைக்கு நல்லது நடந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படியே வரத்துக்கு ஆரம்பிக்கும். முழுமையான நற்பலன்கள் பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழரை சனியிலேருந்து சனி பகவான் விலகும் போது ராகு கேதுவும் விலகிடுவாங்க, குரு பகவானும் நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்கான்னு பாருங்கள். நல்ல தசாவாக இருந்தால் கட்டாய நற்பலன்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளும் விலகும். பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் தசா காட்டும். சரி, அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் இருந்தால் சனி பகவான் குடும்ப சனியாக இருக்கும்போது சனி பகவானை வணங்கி வாங்க, குலதெய்வத்தை வணங்குங்க.
இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. ராகு கேது சரியில்லை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வணங்கி வலம் வந்து வணங்கி அவர்களை வழிபட்டு வந்தாலே பிரச்சனைகள் விலகும், நற்பலன்கள் நடக்கும், கஷ்டங்கள் சிறிது சிறிதாக குறையும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.